அப்புறம் அவங்க வெளில போயிட்டாங்கன்னா, கிளம்பிட்டாங்கன்னா அப்படியே பார்க்க சொல்லு.
சரி, சனி லக்கணத்துல இருந்தால் சொன்னபடி கேட்பாங்களா? சனி லக்கணத்துல இருந்ததுன்னா அவங்க வந்து சொன்னபடி கேட்கறதுக்கு நிறைய அனுபவப்படுறதுக்கு அப்புறம் தான் கேட்பாங்க. அனுபவசாலியாகிற வரைக்கும் அவங்களால சொன்னபடி கேட்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு தனக்கு யார் உதவி செய்கிறாங்க, யார் உதவி செய்யலைன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. அவங்களுடைய அறிவுத்திறன் வந்து அதிகமாக செயல்பட்டு நாம் செய்கிறது தான் சரி நினச்சி வாழ்வாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தோம்னா அதுதான் தவறாகவே பின்னாடி முடியும். கூட இருந்து உதவி பண்ணக்கூடிய வயதானவர்களே அதிகமாக அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் பேலன்சிங்காக போகும். சொல்கிறேன், அப்பா அம்மாவுக்காக நான் வந்து பார்த்துக்கிறேன், இல்லைன்னா கூட இருக்க சொந்தக்காரங்களுக்காக பார்க்குறேன், மாமன் மச்சினனுக்காக பார்க்குறேன், அப்படிலாம் பார்த்து நீங்கள் பார்த்தா பணம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் உழைச்சி குடும்பத்தை காப்பாற்றி நல்லபடியாக மேலே மேலே முன்னேறக்கூடிய சக்தி அவங்ககிட்ட இருக்கும். இல்லை பணம் நிறையா இருக்கும், ஆனால் உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்ககிட்ட அடங்கி போகிற மாதிரி பணம், அதாவது என்னென்னா ஒரு வீரம் இல்லாமல் கொஞ்சம் அமைதியாக இருக்கிற மாதிரி, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இருக்கும் சரிங்களா? அது எது இருக்குன்னா சொல்ல முடியாது. அவங்க அவங்களுடைய அமைப்பை பொறுத்து, அவங்க ஜாதகத்தை பொறுத்து வரக்கூடிய அமைப்பிற்கு முன்னோர்கள் வந்து விதிவிலக்கு சொல்லி வச்சுருக்காங்க. பொதுவாக செவ்வாய் கர்மா இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி வரும். அப்போ செவ்வாய் கர்மா இருக்க ஆணுக்கோ பெண்ணுக்கோ, அதாவது கர்மா இருக்கக்கூடிய ஒரு வரம் தேடக்கூடிய பெண்ணோ ஆணோ, இந்த வரம் தேடக்கூடியவங்களுக்கு செவ்வாய் கர்மா இருந்ததுன்னா அவங்களுக்குள்ள எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இப்படியெல்லாம் வேணும், இந்த மாதிரிலாம் வேணும், இப்படிலாம் இருந்தால் தான் நான் வந்து திருமணம் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அந்த எதிர்பார்ப்புக்கு தூபம் போடுற மாதிரி, அதாவது வந்து அதை வந்து என்னன்னா, அந்த மனைவியோடு தொடர்ந்து நெருக்கத்தில் இல்லாமல் நான் வேலைக்காக அடிக்கடி போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைப்பில் வருவாங்க. இதே பெண்ணாக இருந்துச்சு அப்படின்னா பெண்ணுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மைத்துனர்கள் வந்து யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, முழுக்க முழுக்க அந்த ஆண்மகனுக்கு உதவிகரமாக இருக்க மாட்டாங்க. ஒரு ஆபத்தான காலத்தில் கூட ஒரு ஆண்மகனோட ஜாதகத்தில் செவ்வாய்க்கிழமை இருந்துச்சுன்னா அவங்க ஆபத்தான காலத்தில் கூட அந்த மச்சன் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு உதவிக்கு வந்து நிற்க மாட்டாங்க. அண்ணன் தம்பி உதவிக்கு வர மாட்டாங்க, சொந்த பந்த உதவிக்கு வர மாட்டாங்க. அப்படிலாம் உதவிக்கு வராமல் இவங்களே போராடி வந்ததுக்கு அப்புறமா நாங்கள்லாம் வந்துட்டேன்னு சொல்லுவாங்க. இல்லை வரலைன்னா ஏன் அப்படி வந்தீங்க, ஏன் நல்லா வாழ தெரியல உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுவாங்க. இதுக்கு தான் வந்து இருக்கும். அப்போ அந்த கர்மா இருக்கும்போது இப்படி நடக்கும் அப்படிங்கிறது வாழ்க்கையில அனுபவத்துல வாழ்ந்து பார்த்தா கண்டிப்பா தெரியும் சரிங்களா? அப்போ வாழ்ந்து பார்க்கணும்னு நீங்க பார்க்கும்போது தெரியும். அப்போ உங்க வாழ்க்கையில நீங்க வாழ்ந்து பார்க்குறீங்க அப்படி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த கர்மா எப்படி தான் வெல்றது? அக்செப்டன்ஸ் ஒன்னே ஒன்று என்னன்னா அக்செப்டன்ஸ்.
ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு உருவத்தில் பிறந்திருப்பான். அந்த உருவத்தை எப்படி அக்செப்ட் பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம பிறந்த கர்மாவை முதல் அக்செப்ட் பண்ணணும். நம்ம உருவத்தை அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் நாம் வந்து சிறந்தவர்கள் சொல்லிட்டு முடிவு பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போவோம். அதே மாதிரி நம்மளுடைய கர்மாவை அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த கர்மாவிலிருந்து வெளிவரதுக்கான அடுத்த வேலையை செய்வோம். அக்செப்டன்ஸ் தான் ஃபஸ்ட்டு உங்கள் கர்மாவிற்கான ஒரே ஒரு முதல் பரிகாரம், முதல் வெற்றிக்கான வாய்ப்பு. நீங்கள் அக்செப்ட் பண்ணலை அப்படின்னா அதுவே உங்களுக்கு பெருந்துன்பமாக போய் உங்களுக்கு வந்து காயப்படுத்தும். இப்போ ஒரு ஆண்மகனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பெண்ணை வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது அந்த பெண் வந்து சரியாக அமையல போது என்ன ஆயிடுது, விட்டு போயிடுது. அப்புறம் ரெண்டாவது ஒரு பெண் பார்க்குறாங்க, அந்த பெண்ணு கூட வாழாமல் போயிடுச்சு அப்படின்னா அப்படிங்கிற ஆத்திரம் கோபம் கூட அந்த மணமகனுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் தெரிஞ்சவங்களால அது நிற்காது. அங்கே இருக்கக்கூடிய வயதானவங்க யாராக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பெண் வீட்டில் இருக்கவங்க அவங்களுக்கு இது பிடிக்காம இருக்கும். இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கணும், இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்னொரு செவ்வாய்கரமாக இருக்கக்கூடிய ஜாதகன் ஆண் மகனையோ இல்லை பெண் மகனையோ பார்க்க வரும்போது வரக்கூடிய மாப்பிள்ளையோ பெண் வீட்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் பொய் சொல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பொய்யே சொல்லாமல் இருந்தால் கூட ஊரெல்லாம் என்ன சொல்லும்னா பொய் சொல்லி திருமணம் முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுவதற்கும் வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதாவது திருமணம் நடக்கிறதுக்காக ஒரு சில பொய் சொல்லுவாங்க. அப்படி பொய்யே சொல்லாமல் உண்மையவே சொன்னா கூட இவன் பொய் சொல்லி முடிச்சுட்டாங்க, நல்ல பிள்ளைய நல்ல பையனை பொய் சொல்லி முடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி கூட என்ன பண்ணுவாங்க, ஒரு புரணியாக காதில் வந்து விழுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, செவ்வாய்கரமா இருக்கக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் நடக்கும்போது மனசுல கொஞ்சமாவது சங்கடங்கள் வந்து நிச்சயமா இருந்தே தீரும். இல்ல திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமணம் நடந்ததுனால இந்த சங்கடம் வந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி மனசுல அந்த பிறர் யாரையும் முடிவு செய்ய வைக்கக்கூடாது. நீங்க ஸ்ட்ராங்கா முடிவு செய்யணும். அப்படி முடிவு செய்யும் போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வருது அப்படின்னா உங்கள் மீது எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அக்கறை வைக்கக்கூடிய நபர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மூலமா என்ன பண்ணணும், நீங்க கேட்டு அதை வந்து ஏற்றுக்கணும். சரிங்களா? பொதுவாக செவ்வாய்க்கிழமா இருக்கக்கூடிய கணவன் அல்லது மனைவி உங்களை ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்துக்கிறாங்கன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே செவ்வாய்க்கிழமா வந்து இருக்கும். அப்படி ரெண்டு பேர்த்துக்கும் செவ்வாய்க்கிழமா இருக்கும்போது ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளும் மனக்கு பக்குவத்தோடு இருப்பாங்க. அதனால அவங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அதுல கணவனோ அல்லது மனைவியோ ரெண்டு பேருமே வந்து ஒன்னதான் திருமணம் பண்ணிக்குவேன்னு உறுதி எடுப்பாங்க. அப்படி மனசுல உறுதி எடுத்து அவங்க வாழ்க்கையில ஒன்றா வாழ்வாங்க. அந்த மாதிரி வாழக்கூடியவங்களுக்கு தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இது ஒவ்வொரு கர்மாவுக்கும் அப்படி வேற ஒரு மாதிரி வரும். இது செவ்வாய் கர்மாவுக்கு மட்டும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். சரிங்களா? அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, செவ்வாய் கர்மா இருக்குது உங்கள் ஜாதகத்தில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தயாராகிக்கிங்க. உங்களுக்கு செவ்வாய் கர்மா இருக்குன்னு தெரிஞ்சு அப்படின்னா என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா பாருங்கள். ஜாதகம் பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கை துணையை முதல் செவ்வாய் கர்மா. சரிங்களா? சனி லக்கணத்தில் இருந்தால் கண்டிப்பாக செவ்வாய் கர்மா ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது செவ்வாய் கர்மா. லக்கண புள்ளி பூர நட்சத்திரமாக இருந்தால் அது செவ்வாய் கர்மா. அதற்கு பிறகு உங்களுக்கு என்ன நட்சத்திரமா செவ்வாய் கர்மா நோட் எடுக்கணுமா?
சூரிய கர்மா, சந்திர கர்மா, செவ்வாய் கர்மானா. அசுபதி வந்து சூரிய கர்மானா, பரணி வந்து சந்திர கர்மானா, கிருத்திகை நட்சத்திரம் செவ்வாய் கர்மா தானே. அப்ப கிருத்திகை நட்சத்திரம் செவ்வாய் கர்மா.
செவ்வாய்க்கிழமை.
ஓகேவா? அப்போ ஆயுத நட்சத்திரம் சூரிய கர்மானா, மக நட்சத்திரம் கேது சந்திர கர்மானா, பூர்ண நட்சத்திரம் செவ்வாய் கர்மா. செவ்வாய் கர்மாவா?
செவ்வாய்க்கிழமை எது இருக்குன்னா கார்த்திகை, மூலம், மூலம், ரேவதி.
ம் ம் கார்த்திகை பூரம் மூலம், அதான் சொல்ற கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி.
பூரம், மூலம், ரேவதி.
சரியா?
ஆ.
ஃபர்ஸ்ட் ஏற்கனவே தானே சொல்லி கொடுத்த.
ஆ.
அப்படி வரும்போது மகம் வந்து சந்திரகர்மாவா இருந்தா பூரம் வந்து செவ்வாய் கர்மா, கேட்டை வந்து சந்திரகர்மாவா இருந்தா மூலம் வந்து செவ்வாய் கர்மா, உத்திராத்தை சந்திரகர்மாவா இருந்தா ரேவதி வந்து செவ்வாய் கர்மாவா.
ம். மூலம் வந்து செவ்வாய்க்கிழமை. உத்திரட்டாதி சந்திரகிழமை தான் ரேவதி.
அப்ப இதெல்லாம் சந்திரகர்மான்னு தெளிவா தெரியும் போது ஈஸியா கண்டுபிடிக்க முடியாதா? முடியாதா? அதனால தெரிஞ்சுக்கங்க. பூர நட்சத்திரம், அதுக்கப்புறம் மூல நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், அதுக்கப்புறம் கிருத்திகை நட்சத்திரம். இந்த 4 நட்சத்திரமும் செவ்வாய் கர்மா கொண்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களை லக்கண புள்ளியாக கொண்டிருந்தால் அது செவ்வாய் கர்மா, ராசி புள்ளியாக கொண்டிருந்தாலும் அது செவ்வாய் கர்மா, லக்கண அதிபதி இதை வந்து புள்ளியாக கொண்டிருந்தாலும் செவ்வாய் கர்மா. சரிங்களா? இந்த 3 தான் முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது. இது போக வந்து சனி வந்து லக்கணத்தில் அமர்ந்திருந்தால் செவ்வாய் கர்மா, சனி லக்கணத்தை பார்வை செய்தால் செவ்வாய் கர்மா. இப்போ செவ்வாய் தோஷத்தை விட செவ்வாய் கர்மா மோசமானதா? ஆம், செவ்வாய் தோஷத்தை விட செவ்வாய் கர்மா வந்து கொஞ்சம் மோசமானதுன்னு சொல்றது இல்லை, சரியான முறை தேர்ந்தெடுக்கணும். எங்கெல்லாம் டைவர்ஸ் ஆகுதோ, எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்து ஆகுதோ, எங்கெல்லாம் வந்து சண்டை சச்சரவோட மனைவியோட வாழ்க்கையை கணவனோட வாழ்க்கையை வந்து முடிவுக்குறதோ, எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனைவியும் கணவனும் வந்து ரெண்டு பேருமே கணவனும் மனைவி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை இல்லாமல் ஒரு தகராறோட ஏன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக செவ்வாய் கர்மா இருக்கும். இள வயதிலேயே விதவையானவங்களுக்கு கண்டிப்பாக வந்து செவ்வாய் கர்மா இருக்கும். சரிங்களா? அப்போ தகராறோடையே வாழ்ந்துட்டுருக்குறாங்க வாழ்க்கையில அப்படிங்கும்போது கண்டிப்பாக அங்கே செவ்வாய் கர்மா இருக்கும். அப்போ அந்த செவ்வாய் கர்மாவை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடு செய்து கொண்டு உங்களுடைய அக்செப்டன்ஸை ஏற்றுக்கிட்டு நீங்கள் வந்து வாழ்க்கையை வாழணும். பரிகாரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பயுமே வந்து பரிகாரம்ங்கிறது வழிபாடு மட்டும் தான் சொல்லுவேன். அந்த வழிபாடு சில நேரத்தில் வந்து வாழ்க்கை முழுக்க செய்கிற மாதிரி இருக்கும். வரக்கூடியவங்களுக்கு நான் அப்படி தான் சொல்லுவேன். என்ன பண்ணுவேன்னா, முருகனை வந்து தொடர்ந்து கும்பிட்டுக்குங்க, காளி அம்மா தொடர்ந்து கும்பிட்டுக்குங்க, பைரவரை தொடர்ந்து கும்பிட்டுக்குங்க அப்படின்லாம் சொல்லுவேன். இல்லை சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் வந்து பைரவரை கும்பிட்டுருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கு மாற்றத்தை பார்த்துட்டு திரும்ப வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் அடுத்து வழிபாடு பண்ணுங்க. ஏங்க ஒரு 11 நாள் ஒரு பூஜையை பண்ணால் சரியாக போயிடாதா? இங்கே போய் ஆற்றுக்கு போயிட்டு அங்கே போய் பண்ணால் சரியாகாதா? அதெல்லாம் சில விஷயங்கள் வந்து பரிகாரம் வந்து நான் சொல்வது கிடையாது. ஏன்னா எனக்கு பரிகாரம் சொல்ல தெரியாதுன்னே ஒத்துக்கிறேன். நான் பரிகாரம் சொல்ல தெரியாது. ஆனால் வழிபாடு சொன்னால் வாழ்க்கை நல்லா இருக்குது. ஏன்னா தொடர்ந்து நீங்கள் வந்து தெய்வத்தை வணங்கிட்டு இருக்கும்போது என்ன விளையாண்டுட்டே இருந்தேன். அவரு மந்திரம் சொல்லிக்கிட்டே இருந்தார், பூஜை போட்டே இருந்தார். என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்டார் ஃபர்ஸ்ட் டைமு. ஏய் நல்லா நெருப்பு சூப்பராக இருக்கு நண்பா, நல்லா விளையாண்டுக்கிறேன் அப்படின்னு. என்ன பண்ணிருக்கிறது இதா, எங்கே உட்காந்து? டேய் நீ நண்பன்டா, நண்பன் பண்ணும்போது உட்காந்து நல்லா ஜாலியாக இருக்குது, நீ சாமி கும்பிட்டுக்கிற, நான் வந்து விளையாண்டுக்கிறேன் அப்படின்லாம் ஒரு காலத்தில் அசால்ட்டாக இருந்தவன். அப்படி இருக்கும்போது அவர் சொல்லுவார், நண்பன் வேற இது வேறடா, சொன்னால் புரிஞ்சுக்கணும். போடா அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ நண்பர் இருக்கும்போது நண்பர்கிட்ட அப்படி பண்ணும்போதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி போட்டு என்ன பண்ணிட்டு இருந்தேன், கையை விட்டு விளையாண்டுட்டே இருந்தேன் நான். கடைசியில் பூஜையை முடிச்சுட்டு மண் எடுத்து பார்த்துட்டே இருந்தாடா தம்பி, மண்ணு கெட்டு போச்சு, இதுக்கு நான் பொறுப்பு இல்லை, பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது என்ன பண்ண, நீ விளையாண்டுட்டு இருந்த, மண்ணு கெட்டு போச்சு, போ மறுபடியும் போய் இந்த மண் எடுத்துட்டு வா, அப்போ தான் வந்து பூஜை பண்ணி உனக்கு பிரச்சனையை வந்து தீர்க்க முடியும். ஏன்னா ஒரு பெரிய கடன் பிரச்சனை இருந்தது. அப்போ ஒரு இடத்த வந்து விற்க வேண்டியிருந்ததுனால விற்கவே முடியல. அப்போ அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, பூஜை போட்டு தரேன், இது மாதிரிலாம் ஒரு பரிகார பூஜை போட்டு தரேன்னு சொல்லிட்டு கொடுக்குறப்போ அதை முயற்சி பண்ணுறப்ப தான் வந்து உட்காந்து விளையாண்டுருந்தேன் நான். அப்போ விளையாடும் போது போச்சா, இதுதான் அந்த சூழ்நிலையை வந்து கெடுக்கிறது. எனக்கு தெரியாம எல்லாம் இருந்துக்கிறேன், ஒன்றுமே தெரியாமல் விளையாட்டுத்தனமாக ஏட்டி கூட்டியெல்லாம் வாழ்ந்துருக்கிறேன். அப்படிலாம் வாழ்ந்ததுனால தான் எது தவறு எது சரி, எதை வந்து மூட நம்பிக்கை எது மூட நம்பிக்கை இல்லை, எது வந்து கோயிலுக்கு எப்படி கோயிலுக்கு போகலாம் எப்படி கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்லாம் விளக்கமாக சொல்லிட்டு உங்கள் மனசுக்கிட்ட விட்டுறது. இப்போ மென்சஸ் ஸ்டேட்டில் கூட கோயிலுக்கு போகலாம் கூட வீடியோ போட்டிருப்பேன், சரிங்களா? சீனியர் ஸ்டேட் சேனலில் போனீங்கன்னா வீடியோ போட்டிருப்பேன். மாதவிடாய் காலத்தில் கூட நீங்கள் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த கோயிலுக்கு போகலாங்கிற வீடியோ போட்டிருக்கும் போது அந்த கோயிலுக்கு போகலாமான்னு திரும்ப திரும்ப எங்கிட்ட தான் கேட்பாங்க வீடியோ பார்த்துட்டு. அப்போ என்ன அர்த்தம்னா அந்த வீடியோ இருக்கிற கருத்தை அவங்க புரிஞ்சுக்கலாம்னு அர்த்தம். வீடியோ இருக்கிற கருத்தை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்க என்ன பண்ணலாம், அந்த சொன்ன மாதிரி கோயிலுக்கு போகலாம். வீடியோ கருத்தை புரிஞ்சுக்காம என்கிட்ட டேரெக்டாக கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் போகலான்னு. ஏன்னா விளக்கத்தை முழுசாக கொடுத்தாச்சு. விளக்கத்தை முழுசாக கொடுத்ததுக்கப்புறம் உள்ளார்ந்து பார்த்து நான் சொன்ன விளக்கம் சரியாகப்பட்டால் என்ன பண்ணலாம், அவங்க கோயிலுக்கு போகலாம். சரியாக படலைன்னா அவங்க கேட்குறாங்க, குழப்பத்தில் இருக்கிறாங்க. அப்போ நம்ம போன்னு சொன்னோம்னா அவங்க ஏட்டி குட்டியாக பண்ணாங்கன்னா மாட்டிக்கிறது யாரு, சொன்னால் நான் மாட்டிக்குவேன். அதனால என்ன சொல்லுவேன்னா, வீடியோவில் பார்த்து உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் போகாதீங்க அப்படின்றது. நான் அனுபவிச்ச மாதிரி தண்டனை யாரும் என்ன பண்ணக்கூடாது, அனுபவிக்கக்கூடாது இல்லையா? நான் தான் தப்பு பண்ணிட்டேன், அனுபவிச்சிட்டேன், அதுக்கப்புறம் தெளிவாயிட்டேன். சந்தேகம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் பார்த்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதில் நீங்கள் எதை தேர்ந்தெடுத்துக்கலாம்னு.